அந்த ரெண்டோ அதிலே வரானே. அந்த ரெண்டோ பொறிமறக்கே. கண்ட உடல் கலங்கி வாடுரே கண்டாராம். ஓடையிடி போட சத்தம் எமை மணி வரானே. ஓடையிடி போட சத்தம் எமை மணி வரானே. கொத்தடித்த ஐயனே வாரா. அம்மை நகர் உம்மை காணே மெய்யனை காணாய் போய்த்தாரா? அம்மை நகர் உம்மை காணே மெய்யனை காணாய் போய்த்தாரா? அந்த வாய் வந்த மந்தனையும் சிந்தையாய் எழுந்து மந்தமா மந்தமாய் மந்திரி மார்களோடு நாடி வருகின்றனே. ரத்தின மகுட கதிர் துரியல் துரித்தவகிவள் ரத்தின மகுட கதிர் துரியல் துரித்தவகிவள் ராஜராஜனானே மகாதுரியராஜனானே.
ஆமா.
வணக்கம் தனக்கழகு.
ஆமா.
இருந்தாலும் பாருக்குள்ளே நல்ல நாடு, பழம்பெரு நாடு.
ஓய். ஆமா. நாடு. ஆமா.
என்ன நாடு?
என்ன நாடு? தமிழ்நாடு.
டேய், நம்ம நாடு தான் கேட்டேன் நானு.
ஆமா.
நாடு என்ன நாடு?
ஏங்க நம்ம நாடு தமிழ்நாடுங்க.
டேய், இந்தியா திருநாடு, பாரத திருநாடு, இது மாநிலம்.
ஓ, இந்தியா நாடு. ஆமா ஆமா.
இந்திய திருநாட்டிலே தங்க தமிழ்நாடு.
ஏய். ஆமா.
இந்த தமிழ்நாட்டிலே இது என்ன கிருஷ்ணகிரி மாவட்டம்?
ஏய்.
இது என்ன ஊர்?
மாவட்டம் மிட்டலி புதூர்.
எதற்காக இந்த கூத்து விழா? நம்மளாம் யாரு?
யாரு மாமா?
நம்மளாம் ஊர் ஊரா போய் கூத்தடிக்கிறவங்க.
ஆமா. ஆமா. ஊர் ஊரா
கூத்தர்கள்
கூத்தர்கள் நமக்கு பேர் என்ன?
கூத்தர்கள். என்ன பேர்?
திருவிழாடுறதுனால தெருக்கூத்து. ஆனா உண்மையான பேர் என்ன?
தெருக்கூத்து. என்ன பேர்?
கூத்து.
கூத்து.
ஆமா, நம்மளாம் கூத்தர்கள்.
ஆமாங்க, கூத்தர்கள்.
சரி, எதற்காக இந்த கூத்து திருவிழா?
ஆ, அதற்காக நீத்தா ரிஜி சடங்கு நம்ம மாரிமுத்தையாக்காக.
நீதான் சொல்லணும். யாருக்காக? நம்ம மாரிமுத்து இல்ல, அவங்க மாரிமுத்து.
ஓ, அவங்க மாரிமுத்தையாக்காக.
ஓ, இங்க வந்ததால சொந்த பட்டாடுற. சரி விடு.
ஏய், ஆமா,
மூன்றாவது மாறி காரியம், அந்த நினைவு நாளை முன்னிட்டு இந்த கூத்து கலா மேடையிலே வேறு வேட்டு வந்திருக்கிறேன்.
முன்னிட்டு ஏய் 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 ஆதி நாளையிலே என்ன பேர்?
ஆனால் இந்த சபைக்கு ஆதி நாளையிலே என்ன பேர்? திருப்பி என்ன கேட்கறாங்க?
ராஜ்யசபைங்க. எங்க
கேள்வி கேட்டா திரும்ப அதே கேள்வி என்கிட்ட கேட்கறான்.
ராஜ்யசபை?
ஏய், தெய்வ சபை.
ஓ, தெய்வ சபை.
தேவர்கள் ஆளுகிற போது தெய்வ சபை.
தெய்வ சபை.
அதுக்கு பின்னாடிதான் பரமாண்டம் அதுதான் ராஜசபை.
ஆஹா, ஆ, ராஜ்யசபை. ராஜ்யசபை.
இப்போ மக்கள் சபை, ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறைந்திருக்கும் புனிதமான குரு பெரியோர்கள், பல மேதைகள், இவங்கெல்லாம் கண்ணிலே பார்க்கக்கூடிய தெய்வங்கள்.
ஆ, மக்கள் சபை, ஆமா, ஏய், ஆமா, ஆ, ஆமா, மேதைகள், ஆமாங்க.
ஆமா, டேம் தான் பக்கத்துல, கிருஷ்ணகிரி கேஆர்பி டேம் தான்.
ஆ, தேவதான்.
சரி, இவங்கெல்லாம் பேசக்கூடிய தெய்வங்கள், ஆதரிக்கக்கூடிய தெய்வங்கள்.
ஆ, ஆமாங்க, தெய்வங்கள்.
இப்பேற்பட்ட இந்த தெய்வ சபைக்கு அடியேன் வணக்கம்.
ஆ, வணக்கம்.
நான் யார் என்ற வணக்கம் வா வா.
நான் சொல்ல வேண்டும்.
மந்திரியாரே, என் நாடு என்ன?
என்ன நாடு?
அவனி ஐம்பத்தைந்து நாட்டுக்கு தலைமையான நாடு.
நாட்டுக்கு நாடு என்ன நாடு?
என்ன நாடு?
அஸ்னாபுரிப்பட்டினம்.
உனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற. அதெல்லாம் எடுத்தா மறந்துடுவான். சரி, இருந்தாலும் இருக்கட்டும். இப்படி வா. கட்டுகை கட்டுறா கைய. ஏன் அவ்வளவு அவசரப்படுற? கட். டேய், கைய கட்டுறா. அவசர பிறக்கல. டேய், கைய கட்டுறான்னா என்ன பண்ற?
இருங்க, எங்க நீங்க கையை இருக்குது.
உன்னுடைய கையை கட்டு.
ஓ, என்னோட கையை
கொழுப்பதிகம், ஆணவ பிடித்தவன், திமிரு, வேண்டாம்.
ஏங்க நீங்க ஒழுங்கா சொல்லுங்க.
இப்படி வாடா. நானும் அடிக்க கூடாது என்று இப்படி வா, அடிக்க கூடாது என்று நினைத்தேன். இங்க வா, இப்படி வா, டேய், இப்படி வாடா.
எங்க தான் வந்தானே தேவடியா அம்மா அர்ச்சனை கிடையாம தேசியன்னு ஒரு மயமா
டேய், டேய், இப்படி வா, இப்படி வா. ஏய், இந்த மைக்கை கொஞ்சம் எடுத்து அப்படி வை.
எனக்கு டிஸ்டர்பா இருக்குதுங்க.
ஏய், இப்படி இப்படி இப்படி. ஆ, ரைட். இப்போ வா. இப்போ சரியா போச்சு. கையை விடுற வாடா, கை மேல தூக்கு, மேல தூக்கு கையை. இப்ப எப்படி மேல தூக்கு, இன்னும் மேல, இன்னும் மேல தூக்கு.
வாத்தியார வாத்தியார இருங்க, எங்க அர்ஜென்ட் படாதீங்க, இருங்க.
சரி வாங்க.
நான் இதுக்கு மேல நான் நாடகத்துக்கு வரதில்ல. ஏன்னு கேட்டியா? என் புடுக்குக்கு லேசா அடிபட்டு விட்டது. ஒன் ஹவர் நான் காத்தாலிக்கு எடுத்துக்கிறேன்.
சரி போனால் போகட்டும்.
போகட்டும்.
ஏன்னா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
ஆமா,
ஏன்னா பப்புனு வந்து சில வார்த்தைகளை தவற பேசுவாரு.
பேசுவாரு,
இருந்தாலும் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் இல்லையா?
போகும். ஆமாங்க.
அதனால நீ கடவுள் மாறி சிறந்த டாக்டர் நீ.
ஆ ஆ வேணாங்க வேணாங்க.
வேண்டாம் காலப்பா.
ஆமா.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆமா.
இருந்தாலும் நான் யாரு?
யாரு?
அப்படி ஐம்பத்தைந்துக்கு தலைமையான நாடு அத்தினாபுரம்.
அத்தினாபுரம்.
அந்த அத்தினாபுரை ஆண்டு வரக்கூடிய எங்க அப்பாயா திருதராட்டிர மகாராஜனுக்கும் எங்க அம்மா காந்தாரி.
ஏய், யாருங்க? ஏய், ஏய், ஏங்க பரவாயில்லையா?
சொல்லு.
உங்க அம்மாவுக்கு காண்டியா இருக்குதுன்னா நம்ம மிட்டாலி புதூர் பாஸ் பசங்க இருக்கிறாங்க பாரு, எப்படி இருக்கிறாங்களா?
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது.
சரி, காந்தாரி அம்மையா?
எங்க அம்மா பேர் என்ன? நீ என்ன சொல்ற?
இல்ல காண்டு, எனக்கு காது வேற மாதிரி கேட்டுச்சு, சரியா தப்பு பேசிட்டேன்.
டேய், காண்டுனா அது பல விதம் இருக்கு.
ஆமா ஆமா.
நான் சொல்றது காந்தாரி.
ஓ, காந்தாரி அம்மையா?
இன்னும் உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கலந்தாரி.
இல்ல காந்தாரி அம்மையா புரியுது.
டேய், திருதராட்டிர மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் மகனாக பிறந்தேன்.
ஆமா. ஏய் ஏய், என்ன பேர்?
என் பேர் என்ன? ராஜ உத்தண்டன், ராஜ கம்பீரன், ராஜ பயங்கரன், ராஜ கோலாகாலன், பட்டவர்தனன், மகுடவர்தனன், சந்திரகுல துங்கள்.
ஏய், ஆமா. ஏய்,
என் பேருடைய முதலத்தை சொன்னால் புரிந்து கொள்வாய்.
ஆமாங்க, சொல்லுங்க.
சொல்லட்டுமா? சு
சூவா?
சுவால நான் சொல்றது சு, அது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன்.
அப்ப உங்க பேர் சுன்னியா?
இல்ல அந்த இடத்துல வேற பேரே வராதா?
இல்லைங்க, வருதுங்க.
ஏன் சுப்பிரமணி வராதா? உறைவாளுக்கு இரையாகி விடுவாய், எச்சரிக்கை. சரி, இன்னும் இன்னொரு பேருக்கு எனக்கு முக்கியமான பேரு.
என்ன பெயர்?
அந்த பேரு முதலிடத்துல என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
தூ
உங்க பேர் இதுதான்
பாரு, இப்ப புரியுதா பாரு. காரி துப்புறியா?
இல்லைங்க. நீங்க நான் தூ தூனீங்க, நான் துப்பிட்டுங்க.
டேய், அது இல்ல. சரி விடு, நானே கூறி விடுகிறேன்.
சொல்லுங்கள், என்ன பெயர்?
என் பேர் என்ன? ராஜாதி ராஜ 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 ராஜ. என் பேர் துரியோ
தின மகாராஜன்
பரவாயில்லைங்க. எங்க துரியோதன மகாராஜா, துரியோதன மகாராஜா, துரியோதன மகாராஜா.
துரியோதன மகாராஜன்,
ஆனாலோ ராஜா பத்திரமா இருங்க உட்கார்ந்தாரு. சிரிக்காதீங்க, கையை நிற்காதீங்க. சிரிக்காதீங்க கையை நிற்காதீங்க. சிரிக்காதீங்க கைய, சிரிக்காதீங்க கைய. யாராடோ மயன் வந்து வெடியெல்லாம் போடாதீங்க. யாராடோ மயன் வந்து வெடியெல்லாம் போடாதீங்க. சரிங்க, சரிங்க. வருகிறார் வருகிறார்.
பிரஜகாமிகள் என்ன வார்த்தை சொல்.
ஆமாங்க. ஏய், வருகிறார் வருகிறார்.
என்ன, யார் வருகிறார்? யார் வருகிறார்?
ஐம்பத்தாறு நாட்டுக்கு வேந்தன் துரியோதன
ஐம்பத்தைந்து நாட்டுக்கு தலைமையான நாடு அத்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜன் ராஜா வருகிறார்.
துரியோதன வருகிறார் வருகிறார்.
ராஜா பராக் பராக்.
ஆமாங்க. ராஜா பரா பரா.
ராஜா வரும்போது எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது அதுதானே.
ஓ, எச்சரிக்கை. ஆமாங்க.
அப்ப இந்த துரியோதன மகாராஜன் திருநாட்டு மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் மகனாக பிறந்து இந்த அத்தினாபுரத்தை ஆண்டு வருகிறேனே.
ஆய் ஆமா ஆய் ஆமா.
நான் பிறந்தது எப்பேற்பட்ட குலம்
அது தெரியுமா?
எப்பேற்பட்ட குலம் சொல்ல வேண்டும்
வா.
மந்திரியாரே, இரவு
மகாராஜா.
நேரத்திலே ஒளி தரக்கூடிய கடவுள் யார்?
இது சந்திர சந்திர பகவான்.
சந்திர பகவான். யாரு?
சந்திர பகவான்.
ஆமா, மும்மூர்த்தி கடவுளுக்கும் முதல் கடவுளாக விளங்கும் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த யாரு?
ஆமா. ஆ
சிவபெருமான்.
சிவபெருமான்.
வலதுபுறத்திலே பாதி நிலா உலாவிக் கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆ ஆமா.
அந்த சந்திர குலம்.
சந்திரகுலம்.
என்ன குலம்?
சந்திரகுலம்.
சந்திர குலத்திலே தோன்றியவன்.
ஆமா.
சந்திரவட்டை குடை கவிக்க, சரணி மன்னர்கள் எல்லாம் கரங்குவிக்க.
ஆமா. குமிக்க.
மேல பாத்தியா?
ஆமாங்க.
என்னது?
மேல இது.
ஏகம்பு சக்கரை குடை சுழ எங்க பாரு, சுழண்டு கொண்டிருக்கிறது.
ஓ ஆமாங்க. ஆமா ஆமா.
எதுக்கு மன்னர்கள் எதை கண்டு கரங்குவிக்க ஐம்பத்தைந்து நாட்டை ஆண்டு வரக்கூடிய
ஆய் ஆமை ஏய்
இந்த பேரரசனை கண்டு எனக்கு வரிப்பணம் கப்பம் கட்டிவிட்டு ராஜ ராஜாக்கள் அந்த சூழ்ந்த சபையிலே இந்த ராஜாவை ராஜ கொடுமேடையிலே என்னை கண்டு வணங்க வேண்டும்.
ஏய் ஆமை ஆமா. ஏய் ஆமை வணங்க வேண்டும்.
எப்படி?
எப்படி?
டில்லி பாட்ஷா, டில்லி பிரதமர், டில்லி ஜனாதிபதி யாரு?
பாட்சா, பிரதமர், ஆமா. யாருங்க?
துரியோதன மகாராஜன்.
ஓ துரியோதன மகாராஜன்.
நந்திவட்ட மாலை ஜோடி ஜோடியாக பூண்டோன் நரதிபன்.
ஆமா. நரதேவன்.
ஆமா, துரை மகன் துரை துரியோதனன்.
மகன் துரியோதனன்.
யாருக்கும் வணங்காமுடி சேகரன்.
சேகரன். சூப்பருங்க சிரிப்பு.
எப்படி?
சூப்பர்.
நானும் சரிக்கிட்டா அவனு கேளுங்க. நீ சரி சரி விட்டுரு வேணாம். சரி, அப்படி இந்த துரியோதன மகாராஜன் இந்த நாட்டை நான் ஆண்டு வருகிறேனே, நான் தோன்றியது சந்திரகுலம்.
ஆமா. ஆமா.
எங்க அப்பா அம்மா யாரு? திருதராட்டிர மகாராஜன் காந்தாரி இல்லையா?
காந்தாரி அம்மையார். ஆமாங்க.
இப்படி இருவருக்கும் சந்திரகுலத்திலே தோன்றிருக்கிறேனே.
ஆ ஆ ஆ
ஆனா என் கொடிமுடியின் மகிமை தெரியுமா?
என்ன முடியும் அப்படி சொல்ல வேண்டும்.
அது உனக்கு தெரியாது. வா.
ஓய் ஆ வச்சுக்கிறேங்க.
இதுக்கு மேல நீ கையில வச்சுக்கோ. எங்கே அது? இதுக்கு மேல தேவைப்படாது. டேய் பையா,
ஓய்
நான் யாரு?
யாரு?
அத்திநகரை ஆண்டு வருகிறேனே.
ஆமா. ஆ
இந்தியாவின் தலைநகரம் எது?
எது?
நியூ டெல்லி.
நியூ டெல்லி.
அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய அத்தினாபுரம், அந்த அத்திநகரை இந்தியாவுடைய ராஜா நாடு யாரு?
ஆமா. ஆ ஆ ஆமாங்க. இந்தியாவோட ராஜாவே நீங்க.
ஆமா, அப்பேற்பட்ட
ஆ ஆமா. ஆமாங்க பையன் வந்துருங்க.
என்ன என்ன மேல பறக்குது வா.
ஆ என்னது இது?
நான் யாரு?
யாரு?
சர்ப்ப கொடியோன்.
கர்ப்ப கொடியோ.
டேய் பையா, அரவ கொடியோன்.
ஓய் அவர கொடியா?
ஏய், கிட்டவா. சாமிகள், நானு பாம்பு கொடியோன்.
ஆ ஓ, நீ பாம்பு வளர்க்குறவனாப்பா?
பாம்பு கொடியோன்.
ஓ, பாம்பு கொடியோன்.
ஆமா, பாம்பு கொடி வரக்கத்திரத்தை ஆண்டு வருகிறேனே, சர்வ கொடி வரக்க சர்வலோகத்தை ஆண்டு வருகிறேன், பாம்பு கொடி வரக்கின்ற பாரத திருநாட்டை ஆண்டு வருகிறேனே.
ஆ ஆமா. ஆ ஆமா.
தேவையா, நாங்க தோன்றியவன் எத்தனை பேர் அது உனக்கு தெரியாது.
ஓய். ஆ எத்தனை பேர் தெரியாதுங்க.
வா. இந்த உலகம் எல்லாம் நானே என்ன கொள்வேனே? என்ன செய்வேன்? உலகம் எல்லாம் நானே என்ன கொள்வேனே? என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ, கேளும் நடந்தவை மந்திரியாரே, இந்த ஒளிகடல் சூழ்ந்த உலகம்.
ஆமா ஆமா.
ஏன் நம்ம ஒளிகடல் சூழ்ந்த உலகம்னு யார் சொல்றோம்?
ஏங்க?
இந்திய திருநாட்டை மூன்று புறமும் சூழ்ந்திருப்பது என்ன?
ஆமா.
கடல்.
கடல்.
ஒரு புறம் மட்டும் மலை.
ஆ மலை.
எல்லாம் படிக்கிற பசங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்பேறிப்பட்ட இந்திய திருநாடு அவ்வளவு சீக்கிரம் யாரும் வந்து படையெடுத்து வர முடியாது.
ஆ ஆ
ஒண்ணு கடல் வழியாக வரணும், இல்லைன்னா வேற எப்படி வரணும்?
வரணும்.
விமானத்து வழியாக தான் வரணும்.
விமானத்துல இருந்தாங்க வரணும்.
ஆமா, அப்பேற்பட்ட ஒளிகடல் சூழ்ந்த இந்த உலகம் எல்லாம் நான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நான் பேராசை கொண்டேனே மந்திரியாரே.
உலகமெல்லாம். ஆமா. ஆமா.
இன்னும் என் ஆசையெல்லாம் என்னென்ன?
என்னென்ன?
இந்த மண்ணை எல்லாம் நான் ஆள வேண்டும். பாண்டவர்கள் அவர்கள் சாக
இந்த மண்ணை எல்லோ நான் ஆள வேண்டும். இந்த பாண்டவர்கள் ஒருவன் சாக வேண்டும். ஐயோ ஐயா ஐயோ, கேளும் எனது அருமை மந்திரியாரே, எனக்கு மண் ஆசை.
ஆமா ஆமா,
இந்த மண்ணை எல்லாம் நான் ஒருவனே ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
ஆனா எங்கள் எதிரிகள் யார்?
யாருங்க?
பஞ்ச பணாதி பசங்க, கண்டவனுக்கு பிறந்தவங்க, முண்டக ஜாதி மக்கள்.
ஆமா, தேவடியா பசங்க.
ஏய், நான் சொல்றது நீ கேட்கணும்.
சரி, தேவடியா பசங்க.
திருட்டு செவடியா பசங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தனுக்கு பிறந்தவங்க.
ஆமா ஆமா, பிறக்கல.
ஒழுங்கா அப்பம்மானுக்கு பிறக்கல, எல்லாம் தப்புனுக்கு பிறந்தவங்க.
ஆமா, கப்பனுக்கு பிறந்தவங்க.
அந்த பஞ்ச பாண்டவர்கள் எங்கள் எதிரி.
ஆமா
ஆனா என் ஆசை மண் ஆசை, இந்த உலகெல்லாம் இந்த முடிதறித்து நான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நான் ஆசை கொண்டேனே.
ஆமா, ஆ ஆமா, ஆ
இந்த உலகம் மட்டுமா? இந்த அவனை எல்லாம் நானே ஆள என்ன கொண்டேனே. ஐயோ, ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் சபாஷ்! வந்து யாரு?
ஆமா
இந்த அவனி புவனம் எல்லாம் நான் ஒருவனே ஆள வேண்டும்.
ஆமா, யாருங்க?
எங்கள் எதிரிகள் யார்? சித்தப்பா பிள்ளைகள்.
பிள்ளைகள்.
நான் பெரியப்பா மகன்.
ஆமா, எங்கள் பெரியப்பா மகன்.
யாரு? எங்க அப்பா திருதராட்டிர மகாராஜன் பெரியாரு.
ஆமா, யாருங்க?
அவருக்கு தம்பி யாரு? பாண்டு மகாராஜன்.
பாண்டு மன்னன்.
சித்தப்பா பிள்ளைகள்.
ஆமா, ஆ
அந்த பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் காட்டுல பிறந்தாங்க.
ஆமா, காடு.
பிறந்தது காடு, வளர்ந்தது காடு. அப்படி பிறந்த உடனே அவருடைய தந்தை எங்க சித்தப்பா அகால மரணம்.
ஆ ஆமா,
சிறிய தாய் மாதாவை மறைந்து தாய் குந்தியோடு அத்திநகர் வரவழைத்தார்கள்.
மடிந்து. ஆமா,
இருந்தாலும் சித்தப்பா பிள்ளைகள் வாழட்டும் என்று நினைத்து கௌரவர்கள் அவர்கள் நூறு பேர் பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் இருதரத்தாருக்கு கல்வியை போதித்தார்கள், போர் பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார்கள்.
வாழட்டும். ஆமா, ஆ ஐவர் ராஜாக்கள். ஆ ஆமா, ஆ என்ன நடந்தது?
ஆனால் என்ன நடந்தது? பாண்டவர்களே சிறந்து விளங்கினார்கள்.
ஆமா, ஆ
இவர்களை விட்டு வைத்தால் இந்த உலகை ஆள முடியாது என்று அவர்களை கொள்வதற்காக நான் என்ன செய்தேன்?
முடியாது என்று. ஆ என்ன செய்தீங்க?
வா.
ஐயா!